வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீன்ற நம்பிக்கையோட நான் இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக நம்மளுடைய சேனலில் அரௌண்ட் the books சீரியஸ்க்கு கீழே தமிழ் நாவல்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட திரைப்படங்களை பற்றி நம்ம பார்த்தோம். அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இது அதோட பார்ட் 2. ஓகே, நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இதில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிற புத்தகம் 2009ஆம் ஆண்டு எழுத்தாளர் Sujatha அவர்கள் எழுதிய பிரிவோம் சந்திப்போம் அப்படின்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை மையமாக வச்சு வெளிவந்த படம் தான் ஆனந்த தாண்டவம். இந்த படத்தை இப்போ டைரக்ட் பண்ணது டைரக்டர் சங்கரோட அசிஸ்டன்டான காந்தி கிருஷ்ணா. இவருடைய முதல் படம் செல்லமே. இந்த படம் நல்லா ஹிட் ஆனதால செகண்ட் படம் அதுவும் Sujatha வோட புக்கை எடுத்து இவர் டைரக்ட் பண்றாரு. இந்த படத்துக்கு ரைட்டிங்கும் Sujatha தான். ஸோ இந்த படத்துக்கு ப்ரொடக்ஷன் பண்றவங்க இவர் என்ன கேட்டாலும் கொடுக்கலாம். அதுவும் சங்கரோட அசிஸ்டன்ட் ஆல்ரெடி ஒரு ஹிட் படம் கொடுத்திருக்காரு, Sujatha வே இந்த படத்தை ரைட்டிங் பண்றாரு அப்படின்றதுக்காக இந்த படத்துக்கு பெரிய பட்ஜெட் போட்டு டைரக்டர் என்னென்ன கேட்கறாரோ எல்லாமே கொடுத்தாங்க. ஆனா இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்லயும் சரி மக்கள்கிட்டயும் சரி பெருசா சோபிக்கல. இந்த படம் தோல்வி அடைந்ததுக்கான முக்கியமான காரணம் அப்ப நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த படத்துல நடிச்ச ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் சரியா நடிக்கல, இந்த ஸ்டோரிக்கான வெயிட்டேஜ் அவங்க எடுத்து பண்ணல அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. புத்தகத்தை தழுவி எடுக்கப்பட்ட இந்த படம் தோல்வி அடைஞ்சாலும் ஒரிஜினல் வெர்ஷனான அந்த பிரிவோம் சந்திப்போம்ன்ற புக்கு மார்க்கெட்ல சேல்ஸ்ல பிச்சுட்டு போச்சு. அதுக்கு வந்த வரவேற்பை பார்த்துட்டு Sujatha அவர்கள் அந்த புக்குக்கு மறுபடியும் பார்ட் 2 எழுதினாரு. அதுவுமே சேல்ஸ்ல நல்ல நம்பர்ஸை கொடுத்தது. அடுத்து இரண்டாவதா நம்ம பார்க்க போற புத்தகம் 2009ஆம் ஆண்டு எழுத்தாளர் சு வெங்கடேசன் அவர்களால் எழுதி வெளிவந்த காவல் கூட்டம் அப்படின்ற புத்தகம். இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டு அரவான் அப்படின்ற பேர்ல திரைப்படமா வெளிவந்தது. காவல் கூட்டம் அப்படின்ற புத்தகத்துக்கு மிக உயர்ந்த கௌரவமான சாகித்ய அகாடமி விருது கொடுத்து இந்த புத்தகத்தை கௌரவிச்சாங்க. இந்த புத்தகத்திலிருந்து ஒரே ஒரு சாப்டர் மட்டும் எடுத்து அதை கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணி டைரக்டர் வசந்தபாலன் அவர்கள் உருவாக்கிய படம் தான் அரவான். டைம் லைன்ல இந்த கதை ரொம்பவும் பின்னோக்கி நடக்கிறதால இந்த படத்துக்கு ஷூட்டிங்க்கு நிறைய சவாலா இருந்தது. அதாவது மாடர்ன் டேஸ் ட்ரேஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு தார் ரோடோ மொபைல் டவர் மேலே போற இபி ஒயர் எதுவுமே தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக மக்கள் நடமாட்டம் எங்கெல்லாம் கம்மியா இருக்குமோ அந்த மாதிரி இடத்த தேடி தேடி கண்டுபிடிச்சு தான் அந்த படத்துக்கு ஷூட் பண்ணாங்க. இந்த படம் ரொம்ப லைவாகவும் உயிரோட்டமாகவும் இருக்குன்ற காரணத்துக்காக ஒரிஜினல் கதாசிரியரான சு வெங்கடேசன் அவர்களே இந்த படத்துக்கு ரைட்டராகவும் ஒர்க் பண்ணாரு. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல நல்ல வசூலையும் கொடுத்தது. விமர்சன ரீதியாகவும் இந்த படம் ஃபுல்லா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வாங்குச்சு. பட் ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு எங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரல அப்படின்னு தான் ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து ஒரு குறையா அந்த படத்துக்கு வச்சாங்க. அடுத்து மூன்றாவது நம்ம பார்க்க போற புத்தகம் 1982ஆம் ஆண்டு எழுத்தாளர் பூமணி அவர்கள் எழுதிய வெக்கை அப்படின்ற ஒரு நாவல் தான். இந்த நாவல் தான் 2019ஆம் ஆண்டு இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் இயக்கி வெளிவந்த அசுரன். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லையும் கிரிட்டிக்ஸ்லையும் என்ன மாதிரியான மைல் ஸ்டோன்லாம் கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அவசியம் கிடையாது. எல்லா இடத்துலையும் போராட எல்லா இடத்துலையும் இது பாசிட்டிவாக தான் வந்து ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. அதாவது இதுக்கப்புறம் ஒரு நாவலை வந்து திரைப்படமாக கன்வெர்ட் பண்ணணும்னா அதை இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணது இந்த படம் தான். அசுரன் படத்துக்கு 2 தேசிய விருது கிடைச்சது. ஒன்று சிறந்த ஆக்டருக்கான விருது தனுஷ் அவர்களுக்கும், சிறந்த திரைப்படம் அப்படின்ற விருது அந்த ஒட்டுமொத்த படத்துக்கும் கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு கோல்டன் குளோப்ஸ் அவார்டில் 2021ஆம் ஆண்டு பெஸ்ட் பிலிம் அப்படின்ற அவார்டும் கிடைச்சது. 51வது இன்டர்நேஷனல் பிலிம் ஃபெஸ்டிவல்ல பெஸ்ட் 10 பிலிம்ஸ் அப்படின்ற கேட்டகரியில அசுரன் படமும் தேர்ந்தெடுக்கப்பட்டது. தமிழ் அந்த படம் ரொம்ப நல்லா போனதால தெலுங்குல நாரப்பான்ற பேர்ல ரீமேக் பண்ணி அதில் வெங்கடேஷ் அவர்கள் நடிச்சிருந்தாரு. தெலுங்குலையும் அந்த படம் ரொம்பவே நல்லா போச்சு. இந்த படத்தை பற்றி இன்னொரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தனுஷுக்கு பையனா டிஜே அவர்கள் நடிச்சிருப்பாங்க. பட் இனிஷியலாக இந்த படத்தில் தனுஷ் அவர்கள் நடிக்கிறதா இருந்தது. அதாவது அப்பா பையன் ரெண்டு கேரக்டர்லையும் தனுஷ் நடிக்கிறதா இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் தனுஷ் அவர்கள் பட்டாஸ் அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருந்தாரு. அந்த படத்துலையும் அப்பா பையன் அப்படின்னு ரெண்டு கேரக்டரும் தனுஷ் தான் பண்ணியிருந்தாரு. ஸோ ரெண்டு படத்துக்கும் ஒரே மாதிரி ரெசம்பிள்ஸ் இருக்க வேணாம் அப்படின்ற காரணத்தால லேட்டர் அசுரன் படத்தில் பையன் கேரக்டருக்கு தனுஷுக்கு பதிலாக வேற ஒரு ஆர்டிஸ்ட், அதாவது தீஜா அவர்களை செலக்ட் பண்ணி நடிக்க வச்சாங்க. இப்போ நான்காவதா நம்ம பார்க்க போற புத்தகம் என்னன்னா, 1976ஆம் ஆண்டு எழுத்தாளர் மகரிஷி அவர்கள் எழுதிய பத்ரகாளி அப்படின்ற புத்தகம். இந்த புத்தகத்தை மையமா வச்சு அதே ஆண்டு டைரக்டர் AC Trilok Chandar அவர்கள் சிவகுமார் அவர்களை ஹீரோவா வச்சு பத்ரகாளின்ற பேர்லயே இந்த படத்தை இயக்கி வெளியிட்டாரு. இந்த பத்ரகாளின்ற நாவல் பாத்தீங்கன்னா ஒரு உமன் சென்ட்ரிக் சப்ஜெக்ட். இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் பேஸ் பண்ண ஒரு கான்செப்ட். ஆக்சுவலா இந்த படத்தை நான் சின்ன வயசுல பார்த்திருக்கேன். இந்த படத்தை பிளாக் அண்ட் ஒயிட்ல நான் டிவியில பார்த்த ஞாபகம் எனக்கு இருக்கு. இந்த படம் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த படத்துக்கு இளையராஜா அவர்கள் தான் மியூசிக் போட்டிருப்பாரு. இந்த படத்துல வந்த எல்லா பாட்டுமே அப்போ ரொம்ப ஹிட். எங்க ஊர் திருவிழா, கல்யாணம் எங்க வந்தாலும் இந்த படத்தை வர பாட்டெல்லாம் போட்டுருவாங்க. கண்ணன் ஒரு கை குழந்தை அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அடுத்து இன்னொரு சூப்பர் ஹிட் சாங் கூட இருக்கும். கேட்டேலே எங்கே பார்த்தேலே எங்கேன்னு ஒரு சாங் வரும். அதுவும் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த சாங்கை பத்தி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அப்போ அந்த காலகட்டத்தில் ஆல் இந்தியா ரேடியோ இந்த பாட்டை எஃப்எம்ல ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு இந்த பாட்டை பேன் பண்ணிட்டாங்க. காரணம், இந்த பாட்டில் வர லிரிக்ஸ் சிலது கொஞ்சம் வல்காரிட்டியா இருக்கு அப்படின்னு சொல்லி இதை பேன் பண்ணிட்டாங்க. எழுத்தாளர் Kalki கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த படத்தையும் இந்த புத்தகத்தையும் இந்த புத்தகத்தை எழுதின எழுத்தாளர் மகரிஷி அவர்களையும் பாராட்டி ஒரு வாழ்த்து மடலை வெளியிட்டிருந்தார். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல பயங்கரமா வசூல் பண்ணுச்சு. விமர்சன ரீதியாகவும் ரொம்ப பாசிட்டிவா எல்லாருக்கிட்டையும் போச்சு. இந்த படத்துக்கு கிடைச்ச பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ், கலெக்ஷன்ஸ் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த படம் ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு அப்படின்னு ரீமேக் பண்ணி வெளியிடப்பட்டது. அடுத்து ஐந்தாவது நம்ம பார்க்க போற புத்தகம் என்னன்னா, 1977ஆம் ஆண்டு எழுத்தாளர் மகரிஷி அவர்கள் எழுதிய புவனா ஒரு கேள்விக்குறி அப்படின்ற புத்தகம். பத்ரகாளி புத்தகத்தை எழுதி வெற்றி கண்ட மகரிஷி அவர்கள் அதனை தொடர்ந்து எழுதின புத்தகம் தான் புவனா ஒரு கேள்விக்குறி. இந்த புத்தகமும் பாத்தீங்கன்னா ஒரு உமன் சென்ட்ரிக் சப்ஜெக்ட் தான். ஆனா இதுல வேற ரெண்டு கேரக்டர்ஸ் வந்து மெயின் ரோல் பிளே பண்ணும். இந்த புத்தகத்தை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட கதையை தமிழ்ல டைரக்டர் பண்ணவர் தான் டைரக்டர் SP Muthuraman. இந்த படத்துல லீட் ரோல்ல சிவகுமார் அவர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வெளிவந்த பிறகு தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அது வரைக்கும் நெகட்டிவ் ஷேட்ல நடிச்சிட்டு இருந்த ரஜினிகாந்த் அவர்கள் ஹீரோவா நடிச்சிருந்தாரு. அதே போல அதனால் வரையும் ஹீரோவா நடிச்சிட்டு இருந்த சிவகுமார் அவர்கள் இந்த படத்துல ஒரு நெகட்டிவ் ஷேட் ரோல் பண்ணியிருந்தாரு. ரசிகர்களுக்கு இதை ஏத்துக்க முடியாம ஷாக்கிங்கா இருந்தாலும் இந்த படம் போற போக்குல அவங்க ரஜினி, சிவகுமார் அப்படின்றத மறந்து சம்பத், நாகராஜ் அப்படின்ற அந்த ரெண்டு கேரக்டர் மட்டும் தான் அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ரெண்டு பேரோட நடிப்பு அவ்வளோ அழகா இருக்கும் அந்த படத்துல. இந்த படத்துக்கு சிறந்த படம், சிறந்த இயக்குனர் அப்படின்ற ரெண்டு கேட்டகரி கீழே இரண்டு தேசிய விருது கிடைச்சது. திரைக்கதிர் அப்படின்ற அவார்ட் ஃபங்க்ஷன்ல ரஜினிகாந்த் அவர்களுக்கு சிறந்த துணை நடிகருக்கான விருது இந்த படத்துக்காக அவருக்கு வழங்கப்பட்டது. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்லயும் பயங்கரமான கலெக்ஷனா வாரி குவிச்சது. விமர்சன ரீதியாகவும் மக்கள் மத்தியிலும் இந்த படம் ரொம்பவே பாசிட்டிவா மூவ் ஆச்சு. அவ்வளவுதான் நண்பர்களே.
இந்த வீடியோவில் ஒரு சில தமிழ் புத்தகங்களை பற்றியும் அந்த புத்தகங்கள் எவ்வாறு திரைப்படமாக உருப்பெற்றன, மேலும் அந்த திரைப்படங்களை பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த வீடியோ இந்த வீடியோவோட தொடர்ச்சியாக இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு புக்கோட ரிவ்யூவாக இருக்கலாம். ஓகே நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் thanks for your time. நன்றிகள்.